Doctor Srikumar jothidam சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே இன்றைய நாளின் விசேஷத்தையும் பஞ்சாங்கம் குறிப்பையும் முதலிலே பார்க்கலாம். இன்றைய நாள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இன்றைய கிழமை திங்கட்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி. இன்றைய நாளுக்கு உரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்பொழுது பரத்வாஜ் மகரிஷி. ஓம் ஸ்ரீ பரத்வாஜ் மகரிஷியே போற்றி போற்றி என்று பன்னிரண்டு ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர மகத்தான பலன்களை எட்டுவார். யாரெல்லாம் திங்கட்கிழமையிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் இரண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பதில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் கடக ராசியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் வடமேற்கு திசையிலே தங்கள் தலைவாசலை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த வாழ்த்துக்கள். இன்றைய மாலை பொழுதிலே அம்மன், அம்பாள், சக்தி என்ற தலங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வர மகத்தான மனமாறுதலையும் உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் நிலையையும் உயர்த்தி விடலாம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக அந்த ராசி பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியினுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட தைரியத்திற்கும் துணிச்சலுக்கும் வீரத்திற்கும் பேர் போன மேஷ ராசி அன்பர்களே, இதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உடையவர்களே, இன்றைய நாளிலே உங்களுக்கு தொழில் மூலமாக வருமானமும் தொழில் சிந்தனை குடும்ப சிந்தனையும் அதிகபட்சமாக உங்களுக்கு இருக்கும். இன்று உங்கள் துணைவியோடு இன்பமாக மகிழ்ச்சியாக அவர்களுக்கு விரும்பியதை வாங்கி கொடுக்கின்ற அளவிலே இந்த நாள் கடந்து செல்லும் என்பதை மேஷ ராசிக்காரர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரீடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ரிஷப ராசிக்காரர்களே, சாந்த தன்மைக்கும் காந்த தன்மைக்கும் நீங்கள் பேர் போனவர். சமாதானத்திற்கும் சாந்தத்திற்கும் திட மனப்பான்மைக்கும் பேர் போனவர். சிவனின் வாகனத்தை சின்னமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே நீங்கள் நீண்ட நாள் உழைத்து எதிர்பார்த்த பலன் உங்களை எட்டும். உங்களுடைய தந்தையை குறிப்பாக இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வீர்கள் அல்லது அவரிடம் இருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் பெறுவீர்கள். மேலும் இந்த நாள் பணபலம், மனபலம், தைரிய பலம் ஆகிய அனைத்தும் கூடுகின்ற நாளாக இந்த நாள் நிச்சயமாக ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மிருகசிரீடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலிதனத்திற்கும் கூர்மையான அறிவிற்கும் கண் பார்க்கும் கை செய்யும் என்ற புத்திசாலிதனத்தை உங்களை பேச்சில் யாராலும் அடித்துக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி, எதிர்பாராத பண வரவு, நீண்ட நாள் உழைத்து எதிர்பார்த்த பண வரவும் இன்றைய நாளிலே உங்கள் கதவை தட்டி அதிர்ஷ்டம் அது இஷ்டமாக வருகின்ற இந்த தினத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் காரியங்களை வெற்றிமயமாக மாற்ற வேண்டும். கடகராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய ஞாபக சக்திக்கு பேர் போன, கடமை உணர்ச்சிக்கு பேர் போன, தாயின் அன்பிற்கு பேர் போன, நிர்வாக திறமையும் உள்ள அரசாங்க பணியிலே பொருத்தமான பணிகளிலே ஈடுபடுகின்ற கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு வேலை செய்கின்றவர்களை மகிழ வைத்து மகிழ்ச்சியை பெறுகின்ற இந்த நாள் ஒரு ஒற்றுமைக்கு நல்ல நாளாக இருந்து ஒற்றுமையே பலம், அதனால் வரும் இன்பம் பெரியது என்பதை உணர வைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருப்பதால் இதை கடகராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட அரசாங்கத்திற்கு என்றே வாழுகின்ற சிம்ம ராசிக்காரர்களே, நிர்வாக திறமையிலே அதிகபட்ச நன்மையை பெறுகின்ற, அரசாங்க உதவிகளை சரளமாக பெறுகின்ற சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே நல்லதொரு வெற்றி உங்கள் விரோதிகள் மீதும் வழக்குகள் மீதும் வியாதிகள் மீதும் கட்டுப்படுத்துகின்ற இந்த நாள், தொழிலில் இருந்து எதிர்பார்த்த வருமானத்தை இன்று எடுத்து வந்து உங்கள் அவமானத்தை துடைக்கின்ற இந்த நாளை சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் அழகாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட உங்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதால் இந்த நாளிலே அதிகபட்ச கவனத்தை செலுத்தி நீங்கள் மௌனியாக இருந்து காரியங்களை சாதிக்க வேண்டும். பயணங்களிலே மிகுந்த கவனத்தோடு செல்ல வேண்டும். சூரிட்டி கேரண்டி என்பதையெல்லாம் நீங்கள் போடக்கூடாது. இன்றைய அளவிலே பிறருடைய விஷயங்களிலே தலையிடாமல் இருந்து முக்கியமான காரியங்களை கூட தள்ளி போட்டு செய்தால் கன்னியா ராசிக்காரர்களுக்கு எந்தவித குழப்பமும் இன்றி தெளிவாக செல்ல செய்யக்கூடிய ஒரு அருமையான நாள் தான். ஆனாலும் சந்திராஷ்டம் என்று நடப்பிலே இருப்பதால் சற்று கவனத்தோடு நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட எடை போட்டு நடை பயிலுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, தொழிலை அதிகமாக நேசிக்கின்ற துலாம் ராசிக்காரர்களே, எப்பொழுதும் நீதி, நியாயம், நேர்மை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அவர்கள் உழைத்த உழைப்பிற்கு பொருத்தமான பணம் வந்து சேரும். அதனால் ஆபரணங்களை வாங்குகின்ற, வீடு மனைகளை வாங்குகின்ற அல்லது வீடுகளை வாங்குகின்ற அல்லது வாகனங்களை வாங்குகின்ற ஒரு பொருத்தமான நாளாக இருந்து உங்களுக்கு இது வருத்தத்தை அளிக்காத நாள் என்பதால் இதை நீங்கள் அழகாக பயன்படுத்தி நிம்மதியான ஒரு நாளாக இது இருப்பதால் இந்த நாளை நீங்கள் சிதறாமல் பயன்படுத்திக் கொள்வது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டால். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய காலபுருஷ தத்துவத்தின் படி பார்க்கும் பொழுது எட்டாவது ராசியாக இருந்து அதிகபட்ச கஷ்டங்களை பட்டாலும் நஷ்டங்களை பட்டாலும் அதை தூக்கி எறிந்து வாழ்வது எப்படி என்று வழி தெரிந்த வினோதமான கனவின் மூலமாக வழிகளை பெற்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் இளைய சகோதரத்தின் மூலமாக உங்கள் தைரியத்தின் மூலமாக ஏற்கனவே பாடுபட்டு முயற்சி செய்த காரியங்களின் மூலமாக உங்களுக்கு தனவரவு இருப்பதால் நீங்கள் வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இது விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த ராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய நம்பிக்கையை காட்டிலும் தெய்வ நம்பிக்கையை அதிகமாக கொண்ட ஆன்மீக வழியிலே அட்டகாசமாக நடைபோடுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் கடனை கொடுக்க கூடாது, கடனை வாங்கக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக இன்றைய தினத்திலே நீங்கள் உழைத்தால் நாளின் முடிவிலே லாபம் உங்களை வந்து சேரும் என்பதில் சிறிதளவும் ஐயம் இல்லை என்பதை தனுசு ராசிக்காரர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட அனைத்து ராசிகளுக்கும் சிகரமாக இருக்கின்ற மகரமே, தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தையை கற்ற நீங்கள் பிறர் சொல்லி வாழ தேவையில்லை. உங்களுக்கு போதுமான அறிவு இருந்து உங்களை வாழ்க்கையிலே வழி நடத்தும். இன்றைய அளவிலே ஆபரண சேர்க்கை, விரும்பிய வஸ்திரங்களை வாங்குதல், குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக நாளை செலவிடுதல், எதிர்கால திட்டங்களை உங்கள் தொழில் மூலமாக போடுதல், இப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றமான நாள் தான் இது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் இருக்கும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார், அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தொழிலை எப்படி செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நன்கு அறிந்த நீங்கள் திட்டம் போட்டு கட்டம் வரைந்து வாழ்க்கையினுடைய வட்டத்திலே பயணம் செல்லுகின்ற கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பயணம் இருந்தாலும் அதிலே லாபம் இருக்கும், தூக்கம் இருந்தாலும் நிம்மதி இருக்கும். மேலும் உங்கள் தாய் தந்தையினுடைய ஆசைகளை பூர்த்தி செய்கின்ற நாள் இது என்பதால் அவர்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு கையாண்டால் இந்த நாள் உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நாள். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய பக்தியே சக்தி, உழைப்பு, அது தெய்வ நம்பிக்கை இருந்தால்தான் அர்த்தமானது. நேர்மை அது நாம் கடைபிடிக்க வேண்டும் இந்த கலியுகத்தில் கூட என்று பிறருக்கு உபதேசம் கொடுத்து வழி நடத்துகின்ற மீனராசிக்காரர்களே, இன்று தொட்டதெல்லாம் துலங்கும், லாபமாக வரும். உங்களுடைய இளைய சகோதரத்தின் மூலம், எதிர்பார்க்காத ஒரு பயணத்தின் மூலம் ஒரு வருமானம் உங்கள் கதவை தட்டி உங்கள் ஆசையை நிறைவேற்றுகின்ற இந்த நாள் கவனத்தோடு நீங்கள் கையாளக்கூடிய ஒரு நாளாக இது இருப்பதால் இதை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுவரையில் பொது பலனை கண்டு கழித்த நாம் இதிலே தினப்பலன், மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் என்று பல பலன்களை பதிவு செய்திருக்கின்றோம். நீங்கள் பார்த்து பயனடைய வேண்டும். உங்களுடைய உற்றார் உறவினரிடம் சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பது போல நீங்கள் வாழ வேண்டும். உங்களுடைய எஞ்சோதிட ரீதியான, ஜோதிட ரீதியான, வாஸ்து ரீதியான உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தோடு ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை சந்தித்து நலம் வளம் பலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.